ஹே, என்ன? நான் திரும்ப வந்துட்டேன்.
எம்மா வோகல், மீண்டும் சேர்ந்து இருப்பதற்கு நன்றி. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் பாருங்கள், நான் எங்க இருக்கிறேன். பற்றவ அது பிளாட் இடத்துல. குழந்தைகளே, இது குளமா? அதாவது இன்னைக்கு ஒரு நாள் பிளாட் இடத்துல இருக்க நினைச்சிருந்தேன்.
சாஹ்லஸ் பிராக்சிஸ் மருத்துவமனை.
என்னை அழைத்து செல்வாயா? ஆனாலா இப்போது பல் மருத்துவர் சற்று மூர்க்கமாகிவிட்டார். எனவே இங்கிருந்து மீண்டு வெளியேற வேண்டும். இப்ப எனக்கு உங்க ஆதரவு தேவை நண்பர்களே. சரி, போகலாம்.
சரி நண்பரே, நீங்க பார்த்தபடி
நீங்க பார்க்கலாம், இங்க கதவு மூடப்பட்டு இருக்கு. மேலும் சில நோயாளிகள் இங்க இருக்காங்க. அவங்களும் முழுமையா திருப்தி இல்ல போல. சரி, இப்ப நான் பார்க்கணும் அமல்களே. அதனால இதெல்லாம் புதுசுதான். மற்றும் ஓ my God, இதை ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். இங்கே யாரும் பல் மருத்துவர் செல்ல விரும்பாதது ஆச்சரியம் இல்லை. சரி, இது என்னன்னு சொல்லுங்கள். கொம்பை கண்டுபிடிச்சு நாங்க ஒரு முறை அதுக்கு மேல சென்னோம். இப்ப இங்கு நடக்கணும் தரவையின் வழியாக. ஓ my God, இது என்ன டென்டல் கிளினிக்? உண்மையா சொல்றேன், இது போன்றதை நான் இதுவரை பார்த்ததில்லை. சரி, எனக்கு தோணுது முதன் முறையா நான் இத இப்படியா புரிஞ்சுக்கிட்டேன். இங்க நிறைய தடைகள் உள்ளன. மேலும் நீங்க விழுந்துடக்கூடாது அப்படிங்கறத கவனிக்கணும். இங்கு இருக்கின்றார். அடுத்த அறைக்கு செல்லும் வழியில் ஓ my God, இங்கே என்ன ஊறி இருக்கிறது? நடுமாடியிலே பற்பசை. அனைவரும் இதுதான் என்ன? அதனால அந்த பல் மருத்துவரால நான் இனி சிகிச்சை பெற விரும்பல. அவர் சென்றதை பாருங்க. இங்கே நிறைய பல் தேக்கத்து மசிய சிதற விட்டுட்டார். மற்ற நடுவுல பெரிய பல் தூரிகைகள். எனக்கும் தெரியல நம்பா, நீங்க ஒருபோதும் இப்படியும் ஒரு பல் மருத்துவர் நிலையை கண்டிருக்கீங்களா? நான் உறுதியா இல்ல. ஓ my God, இங்க என்ன நடக்குது? நான் சொல்றேன், இந்த பல் மருத்துவர் உண்மையில பைத்தியம். மற்றுவே நான் வேணும். நான் இங்க இருந்து எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். இங்கே செல்லலாமா? ஐயோ, என்ன செய்ய வேண்டும் என்பதறியேன். ஆனாலும் எப்படி நான் இங்கே எவ்வாறு இருப்பதில்லை என்பது உறுதி. எனவே அது உறுதி. அப்படி என்றால் இங்கு முடிவடைந்தது. இப்ப இதை திறக்கிறேன். எல்லா கதவுகளும், ஆனால் அவை ஏனோ திறக்கப்படவில்லை. எனவே எனக்கு கபாடங்களை பார்க்க வேண்டும். இங்க எங்காவது ஏதாவது மறைக்கப்பட்டிருக்கா? நான் போகக்கூடிய வழி இருக்கா? ஆனா எப்படியோ என்ன நானே சரியா தெரியல. மக்கள் இங்கே வரலாமா? அது போனால் எனக்கு இங்கேயும் ஒண்ணும் தெரியல.
அவரும் எனக்கு உதவவில்லை.
இதுவே சில நேரத்துல விசித்திரமா இருக்கலாம் நண்பர்களே. இங்கு ஒரு ரகசிய பாதை இருக்கிறது நண்பர்களே, பாருங்கள். வா, சரி. இப்ப நான் எங்க வந்துட்டேன்? நான் மாறுபட்ட ஒரு அறையை கண்டுபிடிக்கிறேன்.
அப்பா, நான் இடறி விழுந்துட்டேன். என்ன சொல்றதுன்னா, இத நீங்க இங்க பிராக்சஸ் சுற்றுலா செய்ய வேண்டும்.
என்னோட என்ன சம்பந்தமும் இல்ல.
அதுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப விளையாட்டு வீரரா இருக்கணும். நாங்க உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறத சொல்றோம் மக்களே. பண்ணா நான் எப்பவும் ஒரு பறவை மற்றும் நான் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா பின்னர் அது தூரத்துக்கு துள்ளி துள்ளி பாயும் வேகமாக இருக்கும். மற்றும் இதிலிருந்து முழுவதையும் தப்பித்து விட வேண்டும். நண்பர்களே, நாம் இதை சேர்ந்து செய்ய முடியுமா? சரி, இங்கே மேலே செல்லுங்கள். ஏனெனில் இந்த சிவப்பு சாசத்தில் நீந்துவதை விரும்பவில்லை. அச்சச்சே, தடுமாறிவிட்டேன். சரி நண்பர்களே, நிச்சயமாக இங்க இருக்க வேண்டாம். சிவப்பு சாஸ் தொடருது. நீங்க வந்து என்னை நோக்கி என்ன சொல்றீங்க அப்படிங்கறத நீங்க அறிவீங்க.
இங்கே ஏதோ கசியும்.
எப்படியோ இப்ப நான் அடுத்த வீடியோல இருக்கேன்.
அரசியல் நுழைவாயில் மற்றும் நான் எங்க இருக்கிறேன்?
போதா?
சரி.
நான் ஏதோ மாதிரி பல்லாடிகள்ல திரும்பி வந்திருக்கிறேன். அதாவது நான் எப்போதுமே பல்லாடிகள்ல இருந்தேன். ஆனா ஒரு விதமாக நான் ஒரு அடிநிலையிலான இரகசியத்துல இருந்தேன். இரகசிய அறை உள்ளது.
ஓ,
நல்லா இருக்கின்றது. இதுவும் ஒரு பல் மருத்துவரின் அலுவலகமா இருக்கிறத காட்டுறது. மற்றும் இங்க ஏதோ இருக்கின்றது. வகையான பொருட்கள் எல்லாம் கசி இருக்கின்றன. இங்கே எங்காவது பற்கள் அடைக்கலங்கள் கிடக்கின்றன. அது நடக்க கூடாது. இது முற்றிலும் பைத்தியம். அதை சொல்ல வேண்டியதே. சோ அதனால எப்பவும் போல நாங்க இங்கிருந்து மீண்டும் தப்பிக்க முயற்சிக்கிறோம். இப்படிதான் இருக்கு நண்பர்களே. ஓ, எனக்கு என்னமோ தெரியல, இதெல்லாம் என்ன பசுமை பற்பச, இது தரையில கிடக்குதே. நான் அங்கே விழுந்தால் நிச்சயமாக தரையில் ஒட்டி கொண்டிருப்பேன் அல்லது வேறு எதையாவது. எப்படியோ நான் கவனமாக இருக்க வேண்டும். நான் கீழே விழாமல் இங்கே சமாதானமாக வர முடியுமா? சரி, ஜூஹூ நிறைவேற்றியது. சரி, இப்போது நான் இருப்பிடம். சரி சரி சரி, முதல்ல இங்கே செல்கிறேன் என்று நினைக்கிறேன். நான்
அந்த பக்கம் வேகமாக தாவ வேண்டாம்.
அடடா, நம்மவும் கவனமா இருக்கணும்.
அப்படிப்பட்டால் ஒரு முறை மேலே.
மற்றும் இங்கெல்லாம் நகர்கிறது. ஓ இல்ல, பற்பச. அடடா, ஹா ஹா. ஓ மான், நீங்க ஏற்கனவே பல் பேஸ்டில் முடங்கி இருக்கிறீங்களா? அப்படி எனக்கு பல முறை தொடர்ந்து அது சுவாரஸ்யமா இருக்குது. ஆனால் ஒருவேளை இல்லை, ஏனெனில் நான் இங்கு முன்னேற விரும்புகிறேன். ஆனால் அது மிகவும் கடினமாகவும் என்னால் எதுவும் செய்ய முடியல. ஏனெனில் எல்லாமும் நகர்ந்து கொண்டிருக்குது. அப்புறம் நான் எப்போ இந்த விசித்திரமான பற்பசையில விழுறேன்.
இங்கதான் எப்பவுமே ஏதோ செம்மஞ்சள், நான் தொட்டுடக்கூடாது. ஆம், அதுதான் நான் சொன்னேன். இப்போது நான் முழுகி விட்டேன் நண்பர்களே. இது எது?
இன்னும் ஒரு முறை இங்கேயோ.
இப்போது சீக்கிரம் படிகளை ஏறி இங்கே இருந்து விலகுங்கள். சரி, இப்ப நான் எங்கோ ஒரு இடத்துக்கு லிப்ட் மூலம் சென்னுட்டேன். நான் எங்க இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இங்கு ஏதோ ஒன்னா தெரியுது. மற்றொரு முறை வெளியேறியது, அதுவும் பசையாலான பீரைகளைப் போலவே. எனக்கு தெரியல மக்கள், உங்களுக்கு நேர்மையா சொல்லுகிறேன் எப்படி இருக்குதுன்னு. நான் அவளில சிக்கிக் கொள்ள விரும்பலை, அதனால நான் இதை தாண்டுறேன். எனவே இங்கு ஒரு வெளியேறும் வழி உள்ளது. நன்று, நான் ஏதோ வெளியே வந்தேன். இது மிகச் சிறந்தது. அப்போ நான் இங்கிருந்து கிளம்பலாம். இது கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. சரி, என் கணிப்பு படி நான் இங்க இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு தோணுது. இங்க போறது எப்படி? இங்க மாடி மீது ஏறுறது எளிதா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது சாதாரண வழி அல்ல. நான் கொஞ்சம் கீழே இடுக்கி விழுந்தேன். இதை யாரும் செய்யக்கூடாது. ஆனா தோன்றது போல பல் மருத்துவரை தவிர்க்க முடியல. பாருங்க, இவ்வளவு அழகான காட்சிகள், வானிலை அருமையாகவும் நீல வானமும்.
நீர் காணாமல் போ.
சரி, முக்கியமா இப்ப எனக்கு இங்க இருந்து செல்ல வேண்டியதா தெரியுது.
ஸ்டெஃபனி கைகஸ் மொழி மாற்றம்.
பின்னர் நான் இங்க ஏறுவேன். மற்றபடி நான் ஏற்கனவே மறுபுறம் இருக்கிறேன். நாங்கள் இலக்கிற்கு பக்கம் செல்லும் உணர்வு ஏற்படுகிறது நண்பர்களே. அங்க இன்னொரு ஏணி இருக்குது. நான் அதை ஏறணும்னு நினைக்கிறேன். இது நல்லா தோணுது நண்பர்களே. சரி, பை பை.
அங்கே ஒரு பெரிய பல்வைச்சவசை தலைவர் சின்னம் உள்ளது.
சரி, கேலர் சாடாட், எனக்கு தெரிஞ்சது போல நான் உம்மை விட்டு தப்பிச்சிட்டேன். இந்த இடத்துல நான் மீண்டும் திணற விரும்பல.
அப்படித்தான் இது தெரிகிறது. இப்போது நான் எங்கே இருக்கிறேன்? அது என்ன?
நண்பர்களே, நான் மீண்டும் பல் மருத்துவர் கிளினிக்ல திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு எண்ணுறேனா? ஓ கடவுளே! நண்பர்களே, நேர்மையா சொன்னா இது எனக்கு கொஞ்சம் அதிகமா இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் என் கணினியை இப்போது அணைக்கிறேன். நாம் பல் மருத்துவரிடம் இருந்து தப்பித்தோம் மற்றும் நாம மீண்டும் அந்த பைத்தியக்கார பல் மருத்துவரிடம் போக மாட்டோம் என்ற முடிவுக்கு வந்துள்ளோம். இதுவே உண்மை. நான் இப்ப ஒரு கோகோவை சாப்பிட போறேன். நீங்க கூட இத போலவே பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையா இருக்கும் அப்படின்னா.
எனது போன்றவர்கள் மேலும் விரும்பினால் ஒரு விரலை மேலே காட்டு சாயந்தரத்தில் சேர மறக்காதீர்கள் மற்றும் மணி செயல்படுத்தவும். அப்போ நீங்கள் எவ்விடத்திலும் வீடியோக்களை தவற விட மாட்டீங்க, வாக்களிக்கிறேன். அப்போ நம்ம அடுத்த முறை சந்திக்கலாம். பகவான் ஆசீர்வதிக்கட்டும்.
ஏ நண்பர்களே, இது நான் ஜூலியன் வோவெல். எம்எம் தாங்க, அதாவது வோவெல் குடும்பத்தை பற்றி கேட்க விரும்பினால் ஸ்பாட்டிஃபை, ஐடியூன்ஸ் அல்லது அமேசானில் பார்க்கலாம். செப்டிஞ்சிட்டு ஏதாவது நீங்க வாய்ப்பிட்டா எங்க ஃபார்ம் கதை மட்டும் சமமானவத்தை பெறுவீங்க. என்னை நம்பு, நாங்கள் உண்மையில மிக அடிதான். ஆம், அதை கேளுங்கள். மகிழ்ச்சி.